நீங்கள் யாரு இங்கே எதுக்கு வந்துருக்கிறீங்க?
நம்ம வீட்டை பாதுகாக்கிற மாதிரி motion sensor robot ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரோபோட்டோடைய காலுக்கு ஒரு சோடி ஷூ வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஷூக்கு உள்ளே உள்ள அந்த மேட்லாம் நமக்கு தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததாக ஒரு 2 இரும்பு கம்பி டி ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த 2 இரும்பு கம்பியை நம்ம எடுத்து ஷூக்குள்ளே நான் எப்படி இன்சர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சிமெண்ட், மணல், சல்லி இதை யூஸ் பண்ணி கொஞ்சமாக கலவை ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ ஷூக்குள்ளே உள்ள கம்பி நல்லா ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கிட்டு நம்ம ரெடி பண்ண கலவையை ஷூக்குள்ளே அள்ளி போட்டுருவோம். கலவை போடும்போது ஷூவை கொஞ்சம் நல்லா சேக் பண்ணி சேக் பண்ணி கலவை போடுவோம். அப்போ தான் நம்ம ஷூக்குள்ளே அந்த கேர்லாக் இல்லாமல் கலவை நல்லா செட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம 2 ஷூலுமே கலவை போட்டு நல்லா செட் பண்ணிட்டோம். இது ஒரு நாள்கிட்ட நல்லா காயட்டும். இது அப்படியே காயட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ரோபோட்டுக்கான பாடியை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம ரோபோட்டோட பாடியை ரெடி பண்ணுறதுக்கு 8 mm இரும்பு கம்பி வந்து எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி தான் புல் அண்ட் புல்லன் ரோபோட்டோட பாடியை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தகர சீட்டு எடுத்துகிட்டு அதில் நான் எப்படி வரைகிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. இப்போ நம்ம வரைஞ்சதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து இரும்பு கம்பியில் கட் பண்ணி அதுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாதிரி டோட்டலாக ஒரு 2 பார்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அது 2 பார்ட்டையும் அப்படியே ஸ்டாண்டப்பாக நிறுத்திட்டு அந்த 2 பார்ட்டுக்கு இடையில ஒரு அடி கேப் இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அடி நீளத்தில் 2 இரும்பு கம்பி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது 2 பார்ட்டையும் எனக்கு மாதிரி டாப்பில் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு ரோபோட்டோட கால் பகுதி வந்து ரெடி. அடுத்ததாக ஒரு 2 அடி நீளத்தில் ஒரு 4 இரும்பு கம்பி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கால் பகுதியோட 4 கார்னர்லையும் ஸ்டாண்டப்பாக இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அதுவும் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் உள்ள சாச்சாப்பில் இப்படி இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடித்த 4 கம்பியோட டாப்லேயும் 2 2 கம்பியாக சேர்த்தாப்புல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக 2 2 சேர்த்து வெல்ட் அடித்த கம்பியை ஒரு ரெட்டாங்கலாக சேர்த்து வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ நமக்கு ரோபோட்டோட பாடியில் ஓரளவு ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ரெடி பண்ணுறது ரோபோட்டோட கழுத்து பகுதி. ஓகே, இப்போ நம்ம இதில் தலை மட்டும் இப்போ ரெடி பண்ண போகிறது கிடையாது, ஏன்னா அதுக்கு வேறு ஒரு பிளான் வந்துருக்கு. அடுத்தது நம்ம கையை தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த கையை எப்படி இருக்க மாதிரி ரெடி பண்ண போகிறோம்னா, ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன்லையும் இன்னொரு கை வந்து இந்த பொசிஷன்லையும் இதே மாதிரி தான் இருக்க மாதிரி ரெடி பண்ண போகிறோம். நமக்கு இதுதான் ஷோல்டரு, இது கீழே தான் கை இருக்க மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம், அந்த ஷோல்டர் கீழே இந்த இடத்துல ஒரு பீஸ் இப்படி மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அடி நீள இரும்பு கம்பியை எடுத்து ஷோல்டர்லேருந்து கீழ் வாக்கில் வர மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து ஒரு அடிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு இரும்பு கம்பி வந்து எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ஷோல்டருக்கு கீழே ஒரு பீஸ் வெல்ட் அடிச்சோம்ல, அதுலேருந்து கீழ் வாக்கில் வர மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே நம்ம ஷோல்டரில் வெல்ட் அடிச்ச கம்பியிலேருந்து மேல் வாக்கில் போகிற மாதிரி ஒரு கம்பி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரியே கீழே உள்ள கம்பியிலேருந்து இன்னொரு கம்பி மேல் வாக்கில் இருக்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு ஒரு கை வந்து ரெடி. இதே மெத்தடில் தான் அடுத்த கையை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஆனால் அந்த கையோட பொசிஷன் மட்டும் தான் வேறு மாதிரி வரும். இப்போ நம்ம ஒரு வழியாக 2 கையுமே ரெடி பண்ணிட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த 2 கையோட பொசிஷன் மட்டும் வேறு வேறு மாதிரி மாறி வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நமக்கு இந்த ரோபோட்டோட கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பையாக கீழே வருது பார்த்தீங்களா, அதை உருண்டையாக கொண்டு வரதுக்கு வக்கீல வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது இந்த பொம்மையெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா வில்லேஜ் சைடில், அது மாதிரி நம்ம இப்படி வக்கீல அப்படி சுருட்டி அப்படி உருண்டையாக கொண்டு வந்துட்டு இந்த டேப்பை யூஸ் பண்ணி சுற்ற போகிறோம்.
இப்போ நம்ம ரோபோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் வந்து போட போகிறோம். ஒரு சின்ன ஃபேண்ட் வந்து என்கிட்ட இருந்துச்சு, இதை தான் போட போகிறோம். பட் உள்ளே போதே எனக்கு தான் டவுட்டாகவே இருக்குது. ரொம்ப நேரம் டவுட் ஓடிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு, எப்படா அதை மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ இதை மாட்டி பார்த்துருவோம். ஒரு காலை இதுக்குள்ளே அப்படியே விட்டுருவோம். நம்ம ரெண்டு காலையுமே ஒரே சமயத்தில் விடணும், இல்லாட்டினா இது தனியாக கால் சோழி சுத்தம். இந்த ஃபேண்ட்டு பார்த்தா நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக அந்த ஃபேண்டை வந்து மேலே ஏற்றணும். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. ஃபைனலாக எப்படி அந்த ஃபேண்டை போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இதுக்குள்ளே வைக்கல அமைக்கி ஓரளவு ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிக்கிடுவோம். ஓகே, அடுத்ததாக சட்டை வந்து மாட்ட போகிறோம். என்னோட சட்டை சரியாக பத்தலை, அதனால புதுசாகவே எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் சட்டையில் ஒரு கையை நல்லா மிரட்டி எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம ரெடி பண்ண கைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். இப்போ அப்படியே சட்டையை மேலே இழுத்து அந்த சைடு கொண்டு போய்ட்டு அந்த கையில் வந்து மாட்ட போகிறோம். பட் இந்த சைடு உள்ள கையில் வந்து மாட்ட முடியல. ரீசன் என்னன்னா கை கொஞ்சம் வளைவாக நீளமாக இருக்குது, அதனால தான் மாட்ட முடியல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த இரும்பு கம்பி அப்படியே உடச்சி சட்டைக்குள்ளே மாட்டிட்டு அதுக்கப்புறம் வெல்ட் அடிக்க போகிறோம். வெல்ட் அடிக்கும் போது வெல்டிங் டார்க்கு சட்டையில் பற்றாமல் இருக்கிறதுக்கு அந்த வெல்டிங் அடிக்கிறதுக்கு கீழே ஒரு அட்டையை வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ அப்படியே சட்டைக்குள்ளே பட்டன்லாம் நீட்டாக மாட்டி விட்டுருவோம். இப்போ அப்படியே கையை ஃபுல்லாக இழுத்து விட்டுருவோம். நம்ம அந்த கைக்குள்ளே வைக்கல் யூஸ் பண்ணுறதா கூட பண்ணிக்கிடலாம். அது எப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துக்கிடுவோம். அப்படியே நம்ம இது வரைக்கும் எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தலையை வந்து ரெடி பண்ண போகிறோம். தலையில் பெருசாலாம் ஒர்க்கு கிடையாது. இந்த இடத்துக்கு நேரம் ஒரு இரும்பு கம்பி எப்படி வெல்ட் அடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஹெல்மெட் வந்து மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக ஜோக்கர் ஷேப்பில் ஒரு பேஸ் மாஸ்க் வந்து எடுத்துருக்கிறேன். இது அப்படியே ஹெல்மெட்டில் மாட்டிட்டு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்ட போகிறோம். ஆனால் இப்போ டபுள் சைட் டேப் போட்டு ஒட்ட போகிறது கிடையாது. ஏன்னா அந்த மாஸ்கில் சின்னதாக ஒர்க் வந்து இருக்குது. இப்போதைக்கு சும்மா மாட்டிக்கிடுவோம். அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பார்த்தீங்களா ஒரு ஷூ, அதுக்கு மேலே அந்த சிமெண்ட் கலவையெல்லாம் ஒட்டி இருக்குது. அதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ அப்படியே ரெண்டு சைடு உள்ள ஃபேண்ட்டை அந்த கீழே உள்ள கம்பி தெரியிற அளவுக்கு நல்லா மேலே ஏற்றிக்கிடுவோம். இப்போ அப்படியே தூக்கி நம்ம ஷூக்கு உள்ள ஒரு கம்பி இன்சர்ட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி நம்ம மேலே ஏற்றி வச்சிருந்த ஃபேண்டை அப்படியே கீழே இறக்கி விட்டுருவோம். நம்ம ஷூ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு பேலன்ஸ் இல்லாமல் சும்மா கன் மாதிரி நிற்கிதுங்க. நீ நமக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா டிடெக்ட் பண்ணி இண்டிகேட் பண்ணுற மாதிரியான மோஷன் சென்சார் ஒர்க்கு தான் இருக்குது. அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இதில் நம்ம யூஸ் பண்ணுறதுலேயே முக்கியமான ஒன்று இந்த மோஷன் சென்சார் தான். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இதில் நமக்கு ஒரு 4 ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பெருசாக உள்ள 2 வந்து இன்புட்டு, சின்ன மார்க் பற்றியில் 2, அது 2 அவுட்புட்டு. அடுத்தது இந்த இடத்துக்கு என்னடா deep dark, light dark and all day அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் டீப் டார்க்னு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப இருட்டான இடத்துல யூஸ் பண்ணுறோம்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே 5 மினிட்ஸ் 45 செகண்ட் 15 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது என்னன்னா நமக்கு இந்த அவுட்புட்டில் கரண்ட் வருதுல்ல, அது வந்து எவ்வளோ நேரம் வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு லைட் வந்து எரியுதுன்னா அது எவ்வளோ நேரம் எரியணும், அதுக்கப்புறம் அமர்ந்துரும்ல, அந்த ஒரு டைமிங் செட் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சென்சாரோட இன்புட் அண்ட் அவுட்புட் ஒயரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு ஆம்பிளிஃபையர் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த ஆம்பிளிஃபையருக்கு பவர் சப்ளைக்கு ஒரு 12 வோல்ட் அடாப்டர் கனெக்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த அடாப்டரில் உள்ள இந்த ரெண்டு பின்லையும் சென்சார்லேருந்து வர அந்த அவுட்புட் ஒயர் ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு LED bulb, அதுக்கான ஹோல்டர் அண்ட் ஒயரிங் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடவே ஒரு இன்ச் இரும்பு பைப்பு சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த லைட் அதுக்குள்ளே இருக்க மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ இந்த லைட்டோட ஒயரையுமே சென்சாரோட அவுட்புட்டில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். அடுத்ததாக ரெண்டு எல்இடி பல்பு பிளிங்காய் பிளிங்காய் எரியிற மாதிரி ரெட் கலரில் எடுத்துருக்கிறேன். இதுக்கான ஒயரை மட்டும் நம்ம 12 வோல்ட் அடாப்டர் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அதோட ஒயரில் இடையில கட்டாப் கொடுத்து அதில் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம மோஷன் சென்சாரில் ஆம்பிளிஃபையர் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கிறோம். நமக்கு ஆள் வந்தாங்கன்னா மோஷன் சென்சார் டிடெக்ட் பண்ணி நமக்கு ஆம்பிளிஃபையர் வந்து ஆன் பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம ஆம்பிளிஃபையரில் என்ன ஆடியோ வந்து கொடுக்குறோமோ அது தாங்க வந்து ப்ளே ஆகும். இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தேடு. நமக்கு வந்து இந்த ரோபோட் வந்து வரவேற்பெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா வணக்கம் வருக அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ வந்து கொடுத்தோம்னா அந்த மாதிரி வந்து ஆடியோ வந்து ப்ளே ஆகும். பட் நம்ம இந்த ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பாதுகாப்பு வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க, ஏன் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஆடியோ வந்து கொடுக்க போகிறோம். அந்த ஆடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சென்சர் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து ப்ளே பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் வந்து ரோபோட் வாய்ஸ்லாம் வந்துருக்கு. அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஹலோ, இங்கே எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஆடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். அதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இதை இப்போ ரோபோட் வாய்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஹலோ, இங்கே எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்துருக்கிறீங்க, அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஆடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். அதை வந்து நான் ரெக்கார்டு பண்ணிட்டேன்.
ஓகே, நம்ம இப்போ இந்த ஆடியோ என்ன பண்ண போகிறோம், ரெக்கார்ட் பண்ணி அப்படியே ஒரு பென் டிரைவில் காப்பி பண்ணி நம்ம அந்த ஆம்பிளிஃபையரில் வந்து கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ சட்டையை கழட்டிட்டு நம்ம என்னென்ன பார்த்து எங்கெங்க அசம்பிள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆம்பிளிஃபையர் அண்ட் ஸ்பீக்கர் இந்த இடத்துக்கு நேராக வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த லைட்டை கையோட உள்வாக்கில் கொடுத்து வெளிவாக்கில் எடுத்துக்கிடுவோம்.
அப்படியே அந்த லைட்டை அந்த ரோபோட் கையில் பிடிச்சிருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்தது அந்த மாஸ்க் எடுத்து அந்த கண்ணுக்கு நேராக ஒரு டபுள் சைடு டேப் ஓட்டிட்டு நம்ம ரெடி பண்ண பார்த்தி ரெண்டு எல்இடி லைட் ரெட் கலரில் அந்த ரெண்டு எல்இடி லைட்டு இந்த மாஸ்கோட கண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அப்படியே அந்த மாஸ்க்கு கலராத அளவுக்கு டபுள் சைடு டேப்பை யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக ஒட்டிக்கிட்டேன். ஓகே, இப்போ நான் சட்டையில் மேலேருந்து ஒரு 3 பட்டன் மாட்டிட்டு அந்த மோஷன் சென்சாரை கழுத்து கீழே இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம சென்சார் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. யாராச்சும் வர்றாங்கன்னா கரெக்டாக டிடெக்ட் பண்ணுற மாதிரியான பொசிஷனில் இருந்தாவே போதும். அப்படியே சென்சாருக்கான இன்புட் ஒயரை பேக் சைடில் எடுத்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம ரோபோட்டில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். நம்ம ரோபோட்டோட அந்த சென்சார் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட் வந்து இன்புட் வந்து கொடுத்துட்டோம். இப்போ நம்ம ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. அதுவே நம்ம முன்னாடி வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறதையும் பாருங்க. அவ்வளோதாங்க, ஆன் ஆயிடுச்சு,
இடத்த காலி பண்ணிட்டீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
பேச ஆரம்பிச்சிருச்சு. இக்கடா
ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்துருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
ரெக்கார்டு கொஞ்சம் கட்டாயி வந்திருக்கு.
எதுக்கு வந்தீங்க? இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணிட்டீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன். ஏய், நீங்கள் யார்?
நம்ம முன்னாடி இருக்க வரையும் அது பாட்டில் பேசிக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை? எதுக்கு வந்தீங்க?
நம்ம வந்து அதில் 15 செகண்ட் வந்து வச்சிருக்கிறோம்.
இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணிட்டீங்களா என்ன?
15 செகண்ட் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெக்கார்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
அதுவே நான் பின்னாடி போய்த்தனா வச்சுங்களேன், அந்த 15 செகண்ட் முடிஞ்சு ஆஃப் ஆயிரும்.
ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்துருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை? எதுக்கு வந்தீங்க? இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணிட்டீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன். ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்துருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
நம்ம ஒரே ரெக்கார்டை கொடுத்துட்டோம். ஒரு 4-5 ரெக்கார்டு மாற்றி மாற்றி கொடுத்தோம் வச்சுங்களேன், ஒரு ஒரு ரெக்கார்டை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்.
எதுக்கு வந்தீங்க?
நம்ம ஒரே ரெக்கார்டு தான் கொடுத்துருக்கோம், அவ்வளோ ஆஃப் ஆயிருச்சு. இப்போ நம்ம ரிட்டன் அதை ஆன் பண்ணணும்னு வச்சுங்களேன், அதுவும் பாருங்களேன் நல்லா சைடு ஃபுல்லாக கவர் பண்ணுதுங்க. லைட்டாக அந்த இந்த இடத்துக்கு வந்தாலும் ஆன் ஆயிரு பாருங்களேன், அவ்வளோ ஆன் ஆயிடுச்சு.
இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன?
யாருமே நம்ம நம்பி நம்ம வீட்டுக்குள்ளே யாரும் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறேங்க.
இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
இதை கொண்டு ஒரு கேட்டில் வச்சிட்டா போதும். யாராச்சும் நைட்டில் வராங்களா வச்சுங்களேன், பார்த்தோன்னே பக்குன்னு ஆகி போயிடும், என்னடா ஏதோ சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன். இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
இது இன்னொன்று முக்கியமான என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நைட் டைம் தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கேட்டில் வச்சிட்டா வச்சுங்களேன், யாராச்சும் வர்றாங்களா வச்சுங்களேன், லைட்டு பளிச்சுன்னு எரியும், அந்த சவுண்டு கையை உள்ள நீட்டுனே ஆன் ஆயிருச்சுங்க.
எதுக்கு வந்திருக்கிறீங்க?
கையை லைட்டாக உள்ள நீட்டே ஆன் ஆயிருச்சு.
இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
அதாவது லைட் எரியுதுல்ல, லைட் எரிஞ்சோடனே பக்குன்னு என்ன லைட் டக்குன்னு எரியும்னு சொல்லிட்டு அது அந்த வாய்ஸோட கேட்டுச்சுன்னா தெரிச்சு ஓடிடுவாங்க எல்லாரும்.
எதுக்கு வந்தீங்க? இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஐயோ கொஞ்சம் நேரம் ஓடட்டும், 15 செகண்ட் ஓடும்,
நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதோட ரேஞ்சு வந்து டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். நான் அப்படியே சுற்றி வரேன். இப்போ எனக்கு ரோபோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்துருக்கு, அதாவது ஒரு 20 அடி வந்துருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா, பையன் ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படி எடுத்து போவோம். எவ்வளோ தூரத்தை டேக் பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்துருவோம். இந்த சென்சார் ரொம்பவுமே ஒரு மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிடெக்ட் பண்ணிச்சு, இவ்வளோ தூரம் வந்து டிடெக்ட் பண்ணலைங்க. ஏன்னா கரண்ட் எதுவும் போச்சா என்னையா, எதுக்கே வந்ததே டிடெக்ட் பண்ணுது. ஓகே ஆன் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சைடில் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
ஏ போடா டேய்.
இந்த சென்சார் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யுதுங்க. ஒரு ஒரு டைம் நம்ம லாங்கில் வரும்போதே டிடெக்ட் பண்ணிடுது, ஒரு ஒரு டைம் கிட்ட வந்தால் தாங்க டிடெக்டே பண்ணுது.
இப்போ இந்த ரோபோட் எந்த அளவுக்கு பயங்கரமாக ஒர்க் பண்ணுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு சேலஞ்ச் வந்து பண்ண போகிறோம்.
நீங்கள் யார்?
இந்த ஒரு பூ இருக்குல்ல, இதை நம்ம ரெடி பண்ண ஸ்டிக்கில் இந்த இடத்துக்கு நான் சொல்லிடுவோம்.
இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை? எதுக்கு வந்தீங்க?
இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பூவை வந்து இது இந்த கத்த விடாமல், அதாவது இந்த டிடெக்ட் பண்ணி கத்துது பார்த்தீங்களா, அப்படி கத்த விடாமல் எப்படி அவன் திறமை அது எப்படியோ போய்ட்டு போகிறான், அந்த பூவை போய் எடுக்கணும்.
இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
ஓகேவா, வா லாங்கில் போயிடும். இவன் போய் அந்த பூவை முன்னே கரெக்டாக எடுத்துட்டானா வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 ரூபா காசு கொடுத்துருவாங்க. அது உன்னோட திறமை. ஆனால் முன்னாடி மட்டும் தான் போகணும், பின்னாடி வரக்கூடாது. ஓகேவா, போ ரெடி. எப்படி வேணும் போய்க்க. இவன் ஸ்ட்ரைட்டாக பாட போயிட்டு இருக்காரு, கத்த ஆரம்பிச்சுட்டா கீழே குமிஞ்சு போய் பாரு. ஏ கத்தி ஆன் ஆயிடுச்சு. அடுத்த பிளேயர் வந்துட்டாப்புல. இதை வச்சு ஒரு கேமே ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஓகே கார்த்தி ரெடி தான், கிளம்புடா. ஏ பயங்கரமாக இருப்பா போல, எடுத்துருவானோ. நமக்கு சென்சாரும் நமக்கு ஸ்ட்ரைட் வாக்கில் இருக்குது, மேலே இங்கே மேலே கவர் பண்ணும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. சரியாலுங்க கீழே பிளான் போட்டு கீழே வாக்கில் போய் ஏ டிடெக்ட் பண்ணிருச்சு. கார்த்தி கத்திருச்சுப்பா. இங்கே வாடா டே அடே கப்பா, தலை பெரிய ஆளாக இருப்போம்லங்க.
நமக்கு நைட் டைமில் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து செட் பண்ணிக்கிட்டோம்.
நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை? எதுக்கு வந்தீங்க? இப்போ கிளம்புறீங்களா? இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. நான் என் மூஞ்சே கேமரா தெரியுதா என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு இருட்டாக இருக்குது. அப்படியே உள்ளே போயிடுவோம். நம்ம ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் வந்துருக்கு. அப்படியே நைஸாக உள்ளே போவோம். ஆஹா ஆன் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா,
காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
நல்லா பவராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ இருட்டில் வந்தாலும் லைட் அடித்து காட்டி கொடுத்துட்றாப்புல, அப்படியே பகலாயிடுது.
நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
எதுக்கு வந்தீங்க? போய் கிளம்புறீங்க, இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன?
சும்மா தான் வந்து சார், நீ கிளம்புறோம் பாயின்னு.
இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
ஓகே, நம்ம இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம ஏதாவது தோட்டம் வச்சு தர்பூசணி எல்லாம் போட்டுருந்தா வச்சுங்களேன், நம்ம நல்ல தர்பூசணி பிடுங்க வருவாங்க.
ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
இதை வந்து ரெடி பண்ணி வச்சா வச்சுங்களேன், இந்த லைட் அடிச்சுமே பயந்து வீட்டுக்கு ஓடிடுவாங்க.
எதுக்கு வந்தீங்க? போய் கிளம்புறீங்க, இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன? இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
அப்புறம் வந்து நம்ம இந்த திருமண மண்டபம்லாம் இருக்குல்ல, அங்கே வாசலில் வந்து நிறுத்தணும்னா, ஆனால் அந்த மாஸ்க்கை மாற்றணுங்க. ஒரு நல்ல மாஸ்க்காக போட்டுட்டு வருக வருகன்னு ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சா வச்சுங்களேன், நல்லாயிருக்கும்.
ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? உங்களுக்கு இங்கே என்ன வேலை? எதுக்கு வந்தீங்க?
வரவங்க வரும்போது கரெக்டாக அந்த டிடெக்ட் பண்ணி சத்தம் போடுமா, பார்க்க நல்லாயிருக்கும்.
போய் கிளம்புறீங்க, இடத்த காலி பண்ணுறீங்களா என்ன?
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க ஒப்பீனியன் மறந்தமான காமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க.
இல்லாட்டினா அடிச்சிருவேன்.
நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். வடாம்பி வீட்டுக்கு கிளம்புண்டா.
ஏய், நீங்கள் யார்? இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துக்கு உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
இவன் கத்திக்கிட்டு தான் இருப்பான் போலங்க.
எதுக்கு?